வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027ஆம் ஆண்டு இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 21ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2022 மற்றும் 23ஆம் ஆண்டுக்கான தமிழக அறிவியல் அறிஞர் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. IPL cricket போட்டியில் கோப்பையை வென்ற பெங்களூரு அணியினருக்காக நடைபெற்ற வெற்றிப் பேரணியின்போது நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர். இனி விரிவான செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027ஆம் ஆண்டு இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அந்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதியை அடிப்படையாகக் கொண்டு இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று உள்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதற்கான அறிவிக்கை வரும் 16ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 21ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழுக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த கூட்டத்தொடரை ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடத்த பரிந்துரைப்பது என்றும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டதாக திரு கிரண் ரிஜிஜூ கூறினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு இந்தியா உரிய பதிலடி கொடுத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் ஆஸ்திரேலிய துணைப் பிரதமர் திரு ரிச்சர்ட் மார்லஸுடன் நடத்திய பேச்சுக்களின்போது அவர் இவ்வாறு கூறினார். தீவிரவாதிகளையும் தீவிரவாத அமைப்புகளையும் குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு ஒருங்கிணைந்து பணியாற்றுவதென இந்த பேச்சுக்களின்போது தீர்மானிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழக அறிவியல் அறிஞர் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 2022 மற்றும் 23ஆம் ஆண்டுக்கான விருதுகளுக்கு தலா 12 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி 2022ஆம் ஆண்டுக்கான மருத்துவவியல் விருது சென்னை மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் தேரணிராஜனுக்கும், அண்ணா பல்கலைக்கழகத்தின் உயிரி தொழில்நுட்பத்துறை பேராசிரியர் ப. சு. லட்சுமிக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பாதிப்பு காலத்தில் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்காக இந்த விருது தமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தற்போது கூடுதல் மருத்துவக் கல்வி இயக்குநராக பணியாற்றி வரும் டாக்டர் தேரணிராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கோவிட் காலத்துல ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு விதமான முயற்சிகள் சயின்டிபிக் எவிடன்ஸோட அதை நம்ம வந்து ப்ரூவ் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு zero delay casualty, bone marrow transplant, அது மட்டுமின்றி அன்கேர்டு பீப்புளுக்கு வந்து ஒரு மறுவாழ்வு வார்டினை உற்பத்தி கொண்டது. அது மட்டும் இல்லாமல் ரிசர்ச் அண்ட் பப்ளிகேஷன், எந்த மாதிரியான ரிசர்ச் வந்து நம்ம இதில் கொண்டு வந்திருக்கின்றோம், கேர்ட் அண்ட் அன்கேர்டு வந்து அதை எப்படி சஸ்டைன் பண்ணலாம்ன்றத ஒரு சயின்டிபிக் பேப்பரா வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஜேர்னல்ல நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோ டிலே கேஷுவாலிட்டி எந்த அளவுல கோவிட்ல பயனுள்ளதாக இருந்தது என்பதை ஒரு சயின்டிபிக் எவிடன்சஸாக எவ்வளவு பேர் அதுல பெனிஃபிட் ஆனாங்க, அது எந்த வகையில் பயனுள்ளதாக இருந்தது என்பதை ஒரு இன்டர்நேஷனல் ஜேர்னல் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். நமக்கு தெரிந்த விஷயங்களை சயின்டிபிக் எவிடன்சஸ் வந்து ரிசர்ச் அண்ட் பப்ளிகேஷன்ஸ் மூலமாக உலகிற்கு எடுத்து செல்கின்ற பொழுது மற்றவர்களுக்கும் பயனுறும் வகையில் அமைகின்றது என்பது ஒரு சான்றாக ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் செய்த விஷயத்துக்கெல்லாம் எவிடன்ஸோட நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதனால அந்த மெடிசன் கேட்டகரியின் கீழ் வந்து நான் தேர்வாகி தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்.
அஇஅதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று சென்னையில் நடைபெற்றது. மாநிலங்களவைத் தேர்தல் மற்றும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. இதன் காரணமாக பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக அக்கட்சி தனது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படுவதை திமுக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். IPL cricket போட்டியில் முதல் முறையாக கோப்பையை வென்ற பெங்களூரு அணியினருக்காக நடைபெற்ற வெற்றி பேரணியின் போது நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். அகமதாபாத்திலிருந்து பெங்களூரு திரும்பிய அணியினர் விதான் சௌதாவிலிருந்து சின்னசாமி ஸ்டேடியம் வரை சென்ற வெற்றி பேரணியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாடு முழுவதும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மத்திய அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வேளாண் விளைபொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கிலும் விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து எடுத்துரைப்பதற்காகவும் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருவதாக கிருஷ்ணகிரி மாவட்ட வேளாண் அறிவியல் மையத்தின் தலைவர் டாக்டர் சுந்தரராஜ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்த பிரச்சாரத்தின் நோக்கம் மேம்படுத்தப்பட்ட காரிப் பருவ தொழில்நுட்பங்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், மண் பரிசோதனை மற்றும் மண்வள அட்டை பயன்பாடு, சீரிய விவசாய தொழில்நுட்பங்கள் மற்றும் சமச்சீர் உர பயன்பாட்டின் மூலம் உற்பத்தியை பெருக்குதல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், மத்திய அரசின் முக்கிய திட்டங்களை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், விவசாயிகளின் கண்டுபிடிப்புகள் மற்றும் கள அளவிலான கருத்துக்களை ஆவணப்படுத்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 10 வட்டாரங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து கிராமங்களில் நடைபெற்று வருகிறது. அனைத்து கிராமங்களிலும் விவசாயிகள் மிக ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகிறார்கள். முக்கியமாக இதன் மூலம் சுமார் 10,000 விவசாயிகளை இந்த தொழில்நுட்பங்கள் சென்றடைய இந்த திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
சர்வதேச யோகா தினம் வரும் 21ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ள நிலையில் இதுகுறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றன. யோகா பயிற்சியின் நன்மைகள் குறித்து இதில் எடுத்துரைக்கப்பட்டு வருகிறது. கோவையைச் சேர்ந்த 70 வயதான திருமதி ராணி யோகா பயிற்சியின் மூலம் இந்த வயதிலும் தாம் கல்வி கற்பதாக எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கொரோனா பீரியட்ல வீட்டில் ரொம்ப நேரம் கிடைச்சது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத யோகா பண்ண ஆரம்பித்தேன். உடம்ப வளைச்சி வளைச்சி பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது. மற்ற நேரங்களில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நான் யோசிக்கும் போது, ஏன் விட்ட படிப்பை பழையபடி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு படிக்கணும்னு ஆரம்பித்தேன். இப்போ 70 வயசில் இருக்காங்க. எனக்கு அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்ஸு, தமிழ், இங்கிலீஷு இதெல்லாம் படித்து எனக்கு ஞாபகம் வச்சு 3 மணி நேரம் நேராக உட்காந்து தொடர்ந்து எழுதுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது யோகா. +1 +2 எழுதி முடிச்சுட்டு இப்போ யோகாக்கு டிகிரிக்கு பார்த்துட்டு இருக்கேன். எங்கே போய் படிக்கலாம்ன்றது தேடல். ப்ரீத்திங் எக்ஸசைஸும் நிறைய பண்ணணும். நம்ம ஃபுட்டு தான் நல்லது, மில்லட்ஸ் அது இது சாப்பிட்டு உடம்ப நல்லா பார்த்துக்கணுன்றது இப்போ எல்லாருக்கும் அவேர்னஸ் வந்துட்டு இருக்கு.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த 3 தினங்களுக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்தார். ஆகாஷ்வாணியின் சென்னை ரெயின்போ பண்பலை வரும் 9ஆம் தேதி முதல் நேயர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் வகையில் நிகழ்ச்சிகளை மாற்றியமைத்து ஒலிபரப்புகிறது. இதன்படி பகல் நேரங்களில் rush hour rainbow, rainbow rap, get set go, ஐ சிநேகிதியே போன்ற நிகழ்ச்சிகளுடன் இரவு நேரங்களில் ரெயின்போ ரீவைண்ட், காற்றின் மொழி, நீங்காத ராகம், இன்னிசை இரவு போன்ற நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றன. மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தின் தூண்டில் வளைவு பகுதியில் தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் கூறியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் பயனாளிகளுக்கு வழங்கினார். மேட்டூர் அணையில் நீர்வளத்துறையின் திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் திரு தயாளுகுமார் இன்று ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முன்னாள் படை வீரர்களுக்கான குறைதீர் கூட்டம் வரும் 13ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். கவா லீக் வாலிபால் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. கசகஸ்தானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா 3-2 என்ற ஆட்டக்கணக்கில் கசகஸ்தானை வென்றது. இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா ஈரானை எதிர்கொள்கிறது.
ICCயின் கடந்த மாதத்திற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருதுக்கு மகளிர் பிரிவில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தானா பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027ஆம் ஆண்டு இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 21ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2022 மற்றும் 23ஆம் ஆண்டுக்கான தமிழக அறிவியல் அறிஞர் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. IPL cricket போட்டியில் கோப்பையை வென்ற பெங்களூரு அணியினருக்காக நடைபெற்ற வெற்றிப் பேரணியின் போது நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.